8ல் சுகர் ஸ்டார்ட் ஆனதுச்சு எனக்கு.
சரிங்க.
இன்னைக்கு 2024 பாகிமானூர் துவா பண்ணுற இடத்துல அந்த சுகர் நல்லா இருக்குது.
ம். பாய்மனூர் கூட்ரோடு.
பாகிமானூர். நான் தருமபுரி மாவட்டம் பஞ்சுப்பள்ளி சின்னாரிடம் பக்கம் கங்கபாளையம் கிராமம்.
ஆ, சொல்லுங்கள். ஆ. சரிங்க.
நான் இந்த தருமபுரி மாவட்டத்துலேயும் ஈபியில் வேலை செஞ்சேன். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்போ சூளகிரியில் கிராம பிரிவில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். கம்பியாளராக வயர்மனாக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ஆ. ஆ.
நான் இங்கே துவா பண்ணுறதை தெரிஞ்சு ஒரு 7 வாரம் தொடர்ச்சியாக வந்துட்டு ஐயா கிட்ட துவா பண்ணேன்.
ஆ. சரிங்க.
எனக்கு வந்து நார்மல் ஆகிடுச்சு சுகரு, பிபியும் நார்மல் ஆகிடுச்சு.
ஆ.
இப்போ வந்து நான் உடம்பு நல்லா இருக்குது. ஒரு 6000 ரூபாய்க்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தேன் மாதம்.
ம்.
இப்போ ஒரு 5 மாதமாக நான் மாத்திரை எடுக்கிறதில்ல.
ம்.
மாத்திரை எடுக்காதனால உடம்பு நல்லா இருக்குது. செக் பண்ணி பார்த்தேன், 80க்கு மேலே ஏறவும் மாட்டேங்குது. சாப்பிட்டாலும் ஏறல, சாப்பிட்ட பின்னாடியும் ஏறல.
ம். ஆ.
சரி, எனக்கு நல்லது நடந்திருக்குது, மற்றவங்களுக்கும் இது போல் நல்லது நடக்குது.
ஆ. ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்களா?
ஸ்வீட்டு, காரம், கறி, நல்லது கெட்டது எல்லாமே சாப்பிட்றேன். அவர் எல்லாமே சாப்பிட சொன்னார்.
ஆ. ஆ.
ஃபஸ்ட் நாள் துவா பண்ணும்போது நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாமே A to Z நான் சாப்பிட்றேன்.
மட்டன், சிக்கன் எல்லாம் சாப்பிட்றீங்க? ஆ.
மட்டன் சாப்பிட்டாலும் தெரியல, சிக்கன் சாப்பிட்டாலும் தெரியல.
ம்.
ஆச்சுங்களா?
ம்.
நான் எனக்கு பிரியப்படும் போதெல்லாம் நாங்கள் வந்து அதுக்கு பின்னாடி துவா பண்ணிட்டு போகிறேன் அவர்கிட்ட சொல்லி, நல்லா இருக்குதுங்க, எனக்கு கொஞ்சம் இந்த வாட்டி பண்ணிவிடுங்க அப்படின்னா அடிக்கடி வந்துட்டு போகிறேன் நான்.
சரி சரி. ஆ. ஆ. இது யூடியூப்பில் போடவா?
போடுங்க, தாராளமாக போடுறதுனால தானே சொல்கிறேன் நான்.
சரி சரி.
எல்லோரும் என்ன மாதிரி 4 பேர் வந்து பண்ணிட்டு போட்டுமே.
சரி சரி.
நான் வயர்மனாக இருக்கிறேன்.
சரிண்ணா சார்.
10 பேருக்கு இது தெரிஞ்சுன்னா அவங்க இன்னொரு 10 பேருக்கு சொல்லுவாங்க.
சரிண்ணா.
என்னால் ஒரு 10 பேர் வந்திருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களும் நல்லதாக இருக்குதுன்னு இன்னொரு வயர்மேன் வராரு.
ஆ. ஆ.
அவர் பயிற்சியில் இருந்திருக்காரு.
ஆ.
அவருக்கு ஒரு 4ல் ஒரு பாகம் நல்லா இருக்குது.
அது விடுங்க. ஆ.
இப்போ இன்னும் 3 வாரம் வருஷம் இருக்கார். வந்தாருன்னா அவருக்கு நல்லா இடம் இல்லையா? அது மாதிரி எல்லா ஜனங்களுக்கும் நல்லா ஆகட்டுன்றதுனால தான் போட சொல்கிறேன்.
சரி சரி. சரி.
போட்டுருங்க.
ம்.